கடந்த இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கரூரில் நடந்த ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் எதிர்பாராத விதமாக நாற்பத்தி ஒரு அப்பாவி மக்கள் உயிரிழந்த சம்பவம் நம் அனைவரையும் மிகுந்த வருத்தத்தில் ஆழ்த்தியது. அதன் தொடர்ச்சியாக மதுரையைச் சேர்ந்த திரு கதிரேசன் என்பவர் மதுரை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் ஒரு அவசர பொதுநல வழக்கு கடந்த முப்பதாம் தேதி தாக்கல் செய்தார். அந்த வழக்கானது இன்று இரு அமர்வு கொண்ட நீதிபதிகள் மாண்புமிகு நீதியரசர் திரு எம் தண்டபாணி ஜே அவர்கள் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் திரு ஜோதிராமன் ஜே அவர்கள் முன்னதாக இன்று விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது அரசு தரப்பில் மதிப்பிற்குரிய ஏஐஜி அவர்கள் அவங்க சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி இந்த கேஸோடைய கேஸ் வந்து விசாரணையில இருக்கு, அதனால அந்த நடந்த சம்பவத்தோடைய ஃபேக்ட்ஸ்குள்ள போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்க தரப்புல நாங்க எதிர்த்து வச்ச வாதம் என்னன்னா, இது போன்ற எஸ்ஓபிஸ், கைட்லைன்ஸ், உரிய சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் இல்லாம இந்த மாதிரியான அரசியல் கட்சிகளுக்கு அனுமதி வழங்குறனால தான் இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. ஸோ நம்ம வச்ச முக்கியமான பிரேயர் என்னன்னா, இது மாதிரியான ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி உரிய எஸ்ஓபிஸ் வழங்கும் வரைக்கும் tamilaga vettri kazhagam மற்றும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இந்த மாதிரி பொதுமக்கள் முக்கியமா புழங்கக்கூடிய ரோடுகள்ல, சாலைகள்ல எந்த கட்சிக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்பது எங்களுடைய இன்டரிம் பிரேயர். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த பிரேயருக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க, இன்ஜங்ஷன் வந்து அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கொடுத்த இன்ஜங்ஷன் பிரகாரம் இனிமேல் அந்த எஸ்ஓபிஸ் கைட்லைன்ஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ரெகுலேட் பண்ணி இஷ்யூ பண்ற வரைக்கும் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே இந்த மாதிரியான ரேலிஸ் வந்து ரோட் ஷோஸ் கண்டக்ட் பண்ணக்கூடாது என்பதுதான் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வழங்கின ஆர்டர். அது போக மெயின் பிரேயர்ல கூடிய சீக்கிரம் அரசாங்கம் வந்து ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி நம்ம தரப்புல வச்ச வாதம் என்னன்னா, ஏற்கனவே National Institute for Disaster Management, National Disaster Management Authority, தேசிய பேரிடர் மேலாண்மை இயக்கம், அது போக Bureau for Police Research and Development, இவங்க எல்லாருமே ஏற்கனவே ரிசர்ச் பண்ணி சயின்டிபிக்கா விஞ்ஞான ரீதியா இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்கள்ல என்னென்ன விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எஸ்ஓபி கொடுத்துருக்காங்க. அதை வந்து லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் மேற்கொண்டு ஏற்படாம இருக்கும். இப்ப கர்நாடகால பாத்தீங்கன்னா கடந்த ஜூன் மாசம் வந்து ஆர்சிபியோடைய விக்டரி பரேட்ல சின்னசாமி ஸ்டேடியத்துல இதே மாதிரி ஒரு Stampede ஆச்சு. அதுல பதினோரு பேர் இறந்தாங்க. உடனடியாக இரண்டே மாதங்கள்ல அந்த கர்நாடகா அரசு வந்து அவங்களுடைய அசம்பிளியில ஒரு கிரவுட் கண்ட்ரோல் பில், இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு கிரவுட் கண்ட்ரோல் பில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி சட்டசபையில நிறைவேற்றப்பட்டது. அது மாதிரியா அது மாதிரியே நம்ம tamilnadu கவர்மெண்ட்டும் அதை அடாப்ட் பண்ணி நம்மளும் அது மாதிரியான ஒரு வளர்ந்த மாநிலம் தான். மேற்கொண்டு இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் நடக்காம இருப்பதற்காக அது போன்ற ஒரு கிரவுட் மேனேஜ்மெண்ட் பில் நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கும் பட்சத்துல இது மாதிரியான அரசியல் நிகழ்வுகளில் முக்கியமாக ஏற்படக்கூடிய மரணங்களை இது இதுக்கு இதுக்கு மேல இருக்காம தவிர்க்க முடியும். அது எங்களுடைய மெயின் பிரேயரா இருந்துச்சு.
மாண்புமிகு நீதியரசர் முன்பாக நாங்கள் நிறுத்தி வைத்த வாதம் என்னவென்றால், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் ஜல்லிக்கட்டு இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு பர்மிஷன் வாங்குறதுக்கு முன்னாடியே விழாவை ஆர்கனைஸ் பண்றவங்க குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் எடுத்துட்டு தான் பர்மிஷன் வாங்க முடியும். அது இருக்கும் பட்சத்துல தான் உங்களுக்கு பர்மிஷன் வழங்கப்படும். ஸோ அது மாதிரியான ஆர்கனைசர்ஸ் மேல லயபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்ற குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம், இண்டெம்னிட்டி பாண்டோ, செக்யூரிட்டி டெபாசிட் இருக்கும் பட்சத்துல அவங்களும் அரசாங்கம் விதிக்கிற உரிய விதிமுறைகளை பின்பற்றி இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் நடக்காம தடுப்பாங்கன்றது நம்மளுடைய வாதம். வாதத்தை ஏற்றுக்கொண்ட அர மாண்புமிகு நீதியரசர்கள் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசாங்கத்துக்கு கூடிய விரைவில் ஒரு ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரியான எஸ்ஓபிஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்றத அப்சர்வ் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கிடையே tamilaga vettri kazhagam உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இது மாதிரியான ரோட் ஷோஸ் நடத்தக்கூடாது அப்படின்றதுக்கான இடைக்கால உத்தரவையும் மாண்புமிகு நீதியரசர்கள் கொடுத்திருக்கிறாங்க.
இல்ல சார், இப்போ ஏற்கனவே இந்த எஸ்ஓபியோட நீங்க கேட்ட கேஸ் வந்து சென்னை ஹைகோர்ட்ல ஏற்கனவே கேஸ் இருக்கிறனால அதோட நீங்க இடையீட்டு மனுவா சேர்த்துக்கலான்றது தானே கொடுத்துருக்கீங்க.
இருக்கு சார், இருக்கு இருக்கு. ஆமா சார், ஆமா ஆமா ஆமா.
இப்போ இதுவும் சொன்னாங்களா?
இந்த கேஸை இங்க டிஸ்போஸ் பண்ணிடுறோம். ஆனா ஆல்ரெடி வந்து சிங்கிள் பெஞ்ச்ல இந்த கேஸ் வந்து பெண்டிங் இருக்கிறனால அதுல ஏற்கனவே வந்து இந்த மாதிரியான S O Ps, standing operating procedures, rules, guidelines எல்லாம் கொடுக்கணுன்றதுக்காக சிங்கிள் ஜட்ஜ் வந்து ஒரு அப்சர்வேஷன் கொடுத்திருக்கிறாரு. அந்த அப்சர்வேஷனை ஏற்றுக்கிட்டு சீஃப் செக்ரட்டரியும் ஹோம் செக்ரட்டரியும் சூமோட்டோ அதுல பார்ட்டியா இம்ப்ளீட் பண்ணிருக்கிறாங்க. ஆல்ரெடி அதோட விசாரணை வந்து வருகிற பதினாறாம் தேதி விசாரணைக்கு வர உள்ளதால் அதுல வந்து அரசாங்கம் வந்து என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போறாங்க, எஸ்ஓபிஸ் பத்தி என்ன ஸ்டெப்ஸ் கொடுக்க போறாங்க அப்படின்றத அங்க இது பண்றதுக்காக சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ இது சொன்னா ஏற்கனவே எஸ்ஓபி கிடையாது சார். ஏன்னா கவர்மெண்ட் வந்து பிஎம் சொல்லும்போது கூட ஏற்கனவே
இருக்கு சார், இருக்கு. அது என்னன்னா அந்தந்த அரசியல் கட்சிகள் அந்தந்த பர்டிகுலர் ஊர்ல அந்தந்த பெர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுக்குறப்ப அந்த லோக்கல் கவர்மெண்ட், லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன கண்டிஷன்ஸ் போடுறாங்களோ அதை மட்டும் தான் ஃபாலோ பண்றாங்க. இது வந்து tamilnadu ஃபுல்லா ஒரே ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்கும் பட்சத்துல இது மாதிரியான அரசியல் துர்ச்சம்பவங்கள் நடக்காம இருக்கும். அங்க அரசியல் மாநாட்டுல போய் ஒருத்தவங்க வந்து இறந்து போறதுன்றது உண்மையிலேயே ஒரு மிக ஒரு கவலைக்கிடமான விஷயம் தானே.
இல்ல, இப்போ போலீஸ் வந்து லோக்கல் போலீஸ்னா அது அது அரசனுடைய பிரதிநிதி தானே. அவங்களா தனிப்பட்ட அவங்களுக்குன்னு ஒரு விதிமுறைகளை வச்சுக்க முடியாது இல்லையா? அரசு ஹோம் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுதானே எல்லாமே.
கிடையாது சார். அதனாலதான் நம்ம டிஜிபியை, அதனாலதான் சார் நம்மளுடைய பெட்டிஷன்ல பாத்தீங்கன்னா முதல் டிஃபெண்டா நம்ம ஹோம் செக்ரட்டரி பார்ட்டியா சேர்த்திருக்கிறோம். நாலாவது டிஃபெண்டா வந்து நம்ம டிஜிபி சேர்த்திருக்கிறோம். இவங்க தான் அதுக்கான கன்சர்ன் அத்தாரிட்டி. ஹோம் டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரியான எஸ்ஓபிஸ் இஷ்யூ பண்ணும் பட்சத்துல அந்தந்த மாவட்டங்கள், மாவட்ட ஆட்சியர்கள் இந்த மாதிரியான அனுமதி வழங்குறப்போ டிஜிபிக்கு வந்து எஸ்ஓபிஸ் இஷ்யூ பண்றதுக்கு அதிகாரம் கிடையாது. ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் அதுக்கான அதிகாரம் இருக்கு.
இப்போ இவங்க வந்து மாநில நெடுஞ்சாலைத்துறை அல்லது தேசிய என்ஹெச்ஆர் ஸ்டேட் ஹைவேல நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா?
ஆமா சார்.
அப்போ அப்படி சொன்னாங்க அப்படின்னா இப்போ நடந்த இடம் வந்து ஸ்டேட் ஹைவே இல்லையா?
இல்ல, அதை பத்தின கிளாரிபிகேஷன் வேணும்னு கவர்மெண்ட் சைடு கேட்டிருக்காங்க. அவங்க தரப்பு வாதம் என்னன்னா அது ஸ்டேட் ஹைவே கிடையாது. நீதியரசர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா அது வந்து ஸ்டேட் ஹைவேஸா இருக்கும் பட்சத்துல எந்த அதிகார வரம்புக்கு உட்பட்டு நீங்க இந்த மாதிரி அனுமதி கொடுத்தீங்க, நீங்க எதுவும் ரெண்ட் எதுவும் கலெக்ட் பண்ணீங்களா, அதுக்கு அது தவிர்த்து நீங்க எப்படி நீங்க ஸ்டேட் ஹைவேஸ்லயும் நேஷனல் ஹைவேஸ்லயும் அலோவ் பண்ண முடியும் அப்படின்றதுதான் அவங்களுடைய அப்சர்வேஷனா இருந்தது.
ஓகே, பட் ஆல்ரெடி வந்து ஹைவேஸ்ல நடத்தக்கூடாதுன்னு கோர்ட்டே ஆர்டர் போட்டு
இருக்கு இருக்கு ஆர்டர் இருக்கு ஆர்டர் இருக்கு. இந்த மாதிரி பேனர்லாம் வைக்க கூடாது, பிளெக்ஸ் எல்லாம் வைக்க கூடாதுன்றது ஆல்ரெடி ஒரு ஆர்டராவே இருக்கு.
சார், கம்மிங் டேஸ்ல வேற எதுவும் மீட்டிங் இந்த மாதிரிலாம் நடத்தக்கூடாதுன்னு எதுவும்
இல்ல, அதுக்காக தான் இடைக்கால உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க.
எந்த எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும்
எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அந்த எஸ்ஓபிஸ் ரெகுலேஷன்ஸ் கொடுக்குற வரைக்கும், இஷ்யூ பண்ணி அதை கெசட்ல நோட்டிஃபை பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ற வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்பதற்கு தான் நம்மளுடைய இன்ஜெக்ஷன் ஆர்டர்.
வர வரைக்கும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி
சார், இப்ப அரசு தரப்பு தானே அதை சொல்றாங்க.
பேரு?
எதா சார்?
நீதிபதிட்ட வந்து அரசு தரப்பு தானே சொல்றாங்க.
இல்ல, நம்மளோட இன்ஜெக்ஷன் பிரேயரை நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான் அரசு தரப்பட்ட அப்செக்ஷன் இருக்கான்னு கேக்குறாங்க. இல்ல, இது மாதிரியான துர்ச்சம்பவங்களை வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா எஸ்ஓபிஸ் வேணும்ன்றதை ரெக்கார்ட் பண்ணாங்க.
இன்க்ளூடிங் ரோலிங் பார்ட்டி
சார், இன்னொன்னு வந்து இந்த அடிப்படை வசதிகள்லாம் செய்து கொடுக்கணுங்கிறத அரசு சொல்றாங்களா இல்ல அந்த சம்பந்தப்பட்ட
இல்ல, மாண்புமிகு நீதியரசர் வந்து அப்சர்வேஷன் கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஒட்டுமொத்தமா எந்த ஒரு கட்சிக்கும் எந்த ஒரு மீட்டிங்கும் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அது வந்து அடிப்படை உரிமையை வந்து ரத்து செய்யற மாதிரி இருக்கும். டெமோக்ரஸில எல்லாருக்கும் மீட்டிங் நடத்துறதுக்கு அதிகாரம் இருக்கு. அவங்க சொல்றது என்னன்னா, இயர் மார்க் பிளேசஸ், இதுக்குன்னு தனித்துவமா அந்தந்த மாவட்டங்கள்ல டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சில பிளேஸ் வந்து வச்சிருப்பாங்க ஐடென்டிஃபை பண்ணி. உதாரணத்துக்கு வள்ளுவர் கோட்டம் இருக்கு, அது மாதிரியான இடங்கள்ல மட்டுமே நடத்தணும். அதுவுமே உரிய உரிய புரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்ணி பப்ளிக் சேஃப்டி உட்பட exit points, emergency ambulances, medical facilities, water facilities, sanitation facilities எல்லாம் என்ஷூர் பண்ணி கொடுக்கணும்ன்றது நீதிபதிகளுடைய எஸ் ஆர்டர்.
தவெக அதுக்கு எதுவும் உங்களோட இதுக்கு எதுவும் மறுப்பு தெரிவிச்சாங்க சார்?
இல்ல, தவெக தரப்புல அவங்க சைடு யாரும் ஆஜராகல, அப்பியரன்ஸ் போடல.
நீங்க
அது அவங்க பிரைவேட் பார்ட்டி இருக்கிறனால பொதுநல வழக்கா போட்டிருக்கிறோம்.
பொதுநல வழக்கா போட்டிருக்கோம், வழக்கா போட்டிருக்கோம். எல்லாத்துக்கும் பொதுவாக தான்.
டைரக்டா விஜய் அவர்களே ரெண்டு வாரத்துல பதில் சொல்லுவாங்க மனு இல்ல விஜய் தரப்பு வழக்கு அந்த மாதிரி எதுவும்
இல்ல சார், இங்க ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டாங்க.
இல்லை, அவர் பிரின்சிபல்
பிரின்சிபல் பெஞ்ச்ல ஆல்ரெடி கேஸ் வந்து பெண்டிங் இருக்கு. அந்த கேஸ்ல ஆல்ரெடி மாண்புமிகு சிங்கிள் பெஞ்ச் ஆர்டர் என்ன சொல்லிருக்காங்கன்னா, பதினாறாம் தேதி வழக்கு போட்டிருக்காங்க. எஸ்ஓபிஸ் உடைய வயபிலிட்டி பத்தி, இது எஸ்ஓபிஸ் கொண்டு வர முடியுமா, கொண்டு வரும் பட்ச- பட்சத்துல செக்யூரிட்டி டெபாசிட், காஷனரி டெபாசிட் உடைய வயபிலிட்டி என்ன அப்படின்னு செக் பண்றதுக்காண்டி அரசாங்க தரப்புல வாதங்கள் கேட்டிருக்காங்க. சூமோட்டோவா சீஃப் செக்ரட்டரியும் ஹோம் செக்ரட்டரியும் இம்ப்ளீட் பண்ணிருக்காங்க.
ஏற்கனவே இது தொடர்பான வழக்குகள் நிறைய சென்னையில நிலுவையில இருக்கிறதெல்லாம் கூட குறிப்பிட்டாங்க. அது என்னென்ன மாதிரியான வழக்கு இது?
ஆமா, இல்ல, அது ரெண்டே வழக்கு தான். அவங்க டிஜிபியை பார்ட்டியா சேர்த்து அனுமதி கேட்டு வழக்கு போட்டிருந்தாங்க. W P criminal eight eight four of two twenty five நினைக்கிறேன். அதுல பதினெட்டு ஒன்பது ஒரு இடைக்கால உத்தரவு கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான பப்ளிக் கேதரிங்ஸ்ல ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்களை தடுக்கிறதுக்கு அ- அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை போக திரும்ப இருபத்தி நாலாம் தேதி அந்த அந்த வழக்கு திரும்ப விசாரணைக்கு வரும்போது ஸ்டேட் தரப்புல அவங்க அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்க கைட்லைன்ஸ் ஆல்ரெடி நாங்க ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம், ஹை லெவல் கமிட்டி போட்டிருக்கிறோம், அதை நாங்க இஷ்யூவன்ஸ் பண்ணுவோம் கொஞ்சம் சொன்னாங்க. ஜட்ஜ் என்ன அப்சர்வ் பண்ணாங்க அப்படின்னா, மாண்புமிகு மாண்புமிகு ரெஸ்பெக்ட் ஜட்ஜ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆஹ் இந்த மாதிரியான காஷனரி டெபாசிட், செக்யூரிட்டி டெபாசிட் எல்லாம் வாங்குறதுக்கான வயபிலிட்டி என்ன அப்படின்றத அவர் ஆர்டர் ரெக்கார்ட் பண்ணி பதில் கேட்டிருக்கிறாரு. வருகிற பதினாறாம் தேதி அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது.
சார், இப்ப இந்த கரூர் விவகாரத்துல காவல்துறையோட செயல்பாடு குறித்து எதுவும் கருத்து சொன்னாங்களா?
இல்ல, மேட்டர் வந்து ரொம்ப இன்வெஸ்டிகேஷன்ல பெண்டிங்ல இருக்கு.
அது
அது சம்பந்தமா நம்ம கருத்து சொல்ல முடியாது.
இனிஷியல் ஸ்டேஜில் தான், ஒன் வீக் தான்,
இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கு.
இல்ல உள்ள நீதி
ஒன் வீக் தான்.
இல்ல இல்ல நீதியரசர்களும் சொல்லல.
இல்லை, ஒன் வீக் தான்,
சிபிஐ என்கொயரி கேட்டு தொடரப்பட்ட வழக்குல
ஒண்ணு கேட்டாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த பேசிக் கம்யூனிட்டிஸ் வந்து நீங்க உறுதி பண்ணீங்களா, ஸ்டேட் எல்லண்டோ உறுதி பண்ணுச்சான்னு கேட்டாங்க இல்லையா?
ஒரு வாரம் தான் ஆயிருக்கு.
குடி தண்ணீரோ மற்ற விஷயங்கள்லாம்.
ஃபர்தராக தான்.
அதான் sir, already one person commission இருக்கு. அது தவிர லோக்கல் போலீஸ் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்டர் இன்வெஸ்டிகேஷன்ல கோர்ட்டோ எந்த ஒரு தனிநபரோ எந்த ஒரு கருத்தும் சொல்ல முடியாது. It is very nascent ஸ்டேஜ்ன்றது அவங்களோட அப்சர்வேஷன்.
உங்க பேரு எந்த?
அட்வொகேட் அமரவேல் பாண்டியன், சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. கதிரேசன் என்பவர் தொடர்ந்த வழக்கில் நான் வந்து அவருக்காக ஆஜராகிறேன்.
Thank you.